நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். என்னோடய ஏஜுக்கு நான் கிடைக்குமா அப்படின்ற நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். என்னோடய ஏஜ் வந்து 18 பிறந்து இப்போ தான் சார் 4 மாதம் ஆகுது.
ஓகே.
என்னோடய ஏஜுக்கு கிடைக்காதுன்னு பக்கத்தில் உள்ளவங்க நிறையா பேர் சொன்னாங்க. இருந்தாலும் இவங்ககிட்ட ஒரு நம்பிக்கையைக்காண்டி பேசினேன். இவங்க துபாய் மட்டும்தான், வேறு எந்த கண்ட்ரிக்குமே கிடையாது, 21 ஏஜுக்கு மேலே தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. நம்பிக்கை இந்த அளவுக்கு நம்பிக்கையே இல்லை. கண்டிப்பாக போயிடுவேன், ஃபாரின் போயிடுவேன் அப்படின்னு நம்பிக்கையே இல்லாமல் தான் வந்தேன். இப்போ விசா கையில் இருக்குது சார். அந்த அளவுக்கு நம்பிக்கையோட பேசினேன் நான்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேர் என்ன? நீங்கள் எங்கேருந்து சார் வரீங்க?
என்னோடய பேர் கனகராஜ் சார். நான் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துலேருந்து வரேன் சார்.
ஓகே. இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு என்ன வேலைக்கு சார் போகிறீங்க?
துபாய்க்கு அசிஸ்டன்ட் டெக்னீஷியனாக போகிறேன் சார்.
ஓகே. என்னைக்கு சார் ஃப்ளைட்டு, எங்கேருந்து உங்களுக்கு?
Date level flight sir. இது சென்னையிலேருந்து flight sir.
Okay okay sir. Actually இப்போ நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் ஏஜென்சி உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் எப்படி இந்த ஏஜென்சிக்கு வந்தீங்க? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
என்னோடய ஃப்ரெண்டோட அண்ணன் வந்து இந்த பெஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க சார். அவங்ககிட்ட விசாரித்தேன், கேட்டேன் சார்.
ஓகே ஓகே.
அவங்க வந்து சொன்னாங்க. அவங்க மூலமாக வந்தேன், வந்து பார்த்தேன் சார்.
ம். அவருக்கு எங்கே போயிருக்காரு?
அவர் சவுதிக்கு போயிருக்கார் சார்.
Okay okay. So அவங்க ரெஃபர் பண்ணி அது மூலயமா வந்தீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் இங்கே அவங்க கால் நம்பரு கொடுத்தாங்க. அவங்களுக்கு கால் பண்ணேன். சார் பேசினாங்க. பேசினதும் என்னோடய ஏஜ் இந்த மாதிரி சொன்னேன். அவங்க ஒரு நாள் ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க சார். வந்தேன் சார். வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னோடய எதுவுமே எட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் தான் வந்தேன்.
ஓகே ஓகே.
வந்ததுக்கப்புறம் அவங்க பேசினது, அவங்க சொன்னது எல்லாம் பிடிச்சிருந்தது. பார்த்தேன், அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி ஒரு
எவ்வளோ டேஸ் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க விசா வரதுக்கு?
எனக்கு விசா வர்றதுக்கு 30 நாள் சொல்லியிருந்தாங்க.
Okay okay okay
30 to 40 நாள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு 5 நாளில் வந்துச்சு sir.
okay sir. Okay okay. இப்போ இந்த வேலை அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்களா? எப்போ இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க?
எனக்கு
இன்டர்வியூ வந்ததுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நாட்களுக்குள்ளே விசா வந்துச்சு? அதெல்லாம் சொல்லுங்கள்.
டீட்டெயில் சொல்லியிருந்தாங்க சார். துபாயிலேருந்து கால் பண்ணும்போது சொன்னாங்க. அவங்க சொல்லி 2 நாளில் துபாயிலேருந்து கால் பண்ணாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணோம் சார். அட்டன் பண்ணி ஒரு 3 to 4 டேஸில் விசா வந்துச்சு சார்.
இன்டர்வியூவில் என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன நடந்துச்சு, அந்த ப்ராசஸ்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் sir.
இன்டர்வியூவில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்றத கேட்டாங்க சார். நான் இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன்.
Okay
அந்த கம்பெனி பேர் டீட்டெயிலாம் சொன்னேன் சார். அவங்க ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ முடிச்சிட்டாங்க சார்.
okay okay
உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனில் பேசிவிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு கட் பண்ணிட்டாங்க sir.
okay okay. So அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அதெல்லாம் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸில் கழித்து கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எனக்கு கால் பண்ணி உங்களுக்கு விசா வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்.
Okay okay. So அதாவது முடிஞ்சு இது எல்லாமே முடிஞ்சு 4 நாளில் உங்களுக்கு ப்ராப்பரான விசா வந்துருச்சு.
ப்ராப்பராக விசா வந்துச்சு.
Okay okay. So இப்போ இந்த விசா வரதுக்கு முன்னாடி ஸோ பேமெண்ட்லாம் எப்படி இருந்துச்சு? ஸ்டாஃப்லாம் உங்களை எப்படி ஃபாலோ பண்ணாங்க?
ஸோ எல்லாமே ரிலையபிளாக இருந்துச்சா? ஸோ இது எல்லாமே சொல்லுங்கள்.
என்ன எந்த ஒரு டவுட்னாலும் எத்தனை டைம் கால் பண்ணாலும் ஸ்டாஃப் எல்லாமே எடுக்கிறாங்க சார். எடுக்கிறாங்க, பேசுகிறாங்க. நம்மளுக்கு என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணுறாங்க. பேமெண்ட்டுமே அந்தளவுக்கு பெரிய லெவலு டிஃப்ரெண்ட் இல்லை. கம்மியான பேமெண்ட்லேயே இவங்களும் பண்ணி தராங்க.
ஓகே ஓகே ஓகேப்பா. இது வரைக்கும் நீங்கள் ஆஃபீஸ்க்கு எத்தனை டைம் வந்திருப்பீங்க? இது வரைக்கும் நடந்த விஷயம், இது வரைக்கும் இந்த ப்ராசஸ் என்டையர் ப்ராசஸுமே எத்தனை டைம் வந்தீங்க, எத்தனை டைமில் முடிஞ்சிருக்கு?
ஆஃபீஸு 3 டைமில் முடிஞ்சிச்சு sir.
Okay okay
one time submit பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட்லாம் சப்மிட் பண்ணுறதுக்கு, காப்பி சப்மிட் பண்ணுறதுக்கு வந்தேன் சார்.
okay
இன்னொரு டைம் விசா வந்து மெடிக்கலுக்காண்டி வந்தேன். இப்போ வந்து visa வாங்குறதுக்காண்டி வந்தேன்.
okay okay okay.
அவ்வளோதான் sir.
So மொத்தமாக 3 டைம் தான்.
3 டைம் தான் வந்தேன் சார்.
ஸோ எல்லாமே ப்ராப்பராக முடிஞ்சிடுச்சு உங்களுக்கு.
ப்ராப்பராக முடிஞ்சிச்சு சார்.
ஓகே சார், இப்போ நீங்கள் நம்ம பெஸ்ட்டு கன்சல்டண்ட்டை பற்றி ஸோ candidates க்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
பண்ணலாம் சார், எல்லாமே ஓகே தான். நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். என்னோடய ஏஜுக்கு நான் கிடைக்குமா அப்படின்ற நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். கரெக்டாக பார்த்து பண்ணி கொடுத்தாங்க சார். ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக பண்ணாங்க. அந்தளவுக்கு பண்ணாங்க சார். நம்பிக்கை எந்த அளவுக்குமே இந்த அளவுக்கு நம்பிக்கையே இல்லை. கண்டிப்பாக போயிடுவேன், ஃபாரின் போயிடுவேன் அப்படின்னு நம்பிக்கையே இல்லாமல் தான் வந்தேன். இப்போ விசா கையில் இருக்குது சார். அந்தளவுக்கு நம்பிக்கையோடு பேசுகிறேன் நான்.
Okay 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 sir. Actually உங்களுக்கு ஏஜ் என்ன, என்ன பர்பஸ்க்காக இங்கே வந்தீங்க, பட் ஆனால் என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்கள்.
என்னோடய ஏஜ் வந்து 18 பிறந்து இப்போ தான் சார் 4 மாதம் ஆகுது.
ஓகே
என்னோடய ஏஜுக்கு கிடைக்காதுன்னு பக்கத்தில் உள்ளவங்க நிறைய பேர் சொன்னாங்க. இருந்தாலும் இவங்ககிட்ட ஒரு நம்பிக்கையைக்காண்டி பேசினேன். இவங்க துபாய் மட்டும்தான், வேறு எந்த கண்ட்ரிக்குமே கிடையாது, 21 ஏஜுக்கு மேலே தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. சரி துபாய் மட்டும்தான் அப்படின்ட்டு ஓகே தான் அப்படின்ட்டு கிளம்புனேன் சார்.
ஓகே ஓகே. ஸோ சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாமே ப்ராப்பராக எடுத்து கொடுத்துட்டாச்சு.
எல்லாமே ப்ராப்பராக முடிச்சு கொடுத்தாங்க sir.
Okay okay. So நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு ஸோ பெஸ்ட்டு கன்சல்டன்ட் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay sir, thank you sir.
So நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Thank you sir.
நீங்கள் போகிற வேலை உங்களோட இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணணுன்ட்டு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் சார். சரிங்களா?
Okay sir, thank you sir.
ரொம்ப நன்றி sir.
Okay sir, thank you sir.